இன்னைக்கு என்ன வசனம் கேட்டிருக்காங்கன்னா, ஒன்று பேதுரு மூணு அதிகாரம் மூணு வசனம் கேட்டிருக்காங்க. என்ன இருக்குன்னு பார்ப்போமா? நான் வாசிக்க கேளுங்க. மயிரை பின்னி பொன்னாபரங்களை அணிந்து உயர்ந்த வஸ்திரங்களை உடுத்தி கொள்ளுதலாகிய புறம்பான அலங்கரிப்பு உங்களுக்கு அலங்கரியாமல். எப்படியா மயிரை பின்னி இப்படிலாம் இருக்க வேண்டாம், தலைமுடி இப்படி வைக்காத அப்படின்லாம் ஆண்டவர் அந்த இடத்துல சொல்லணும்னு உடனே உங்கள் மைண்ட் அங்கே தான் போகும். அந்த காலத்தில் நான் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோலாம் சொல்லியிருப்பேன், அந்த காலத்தில் விபச்சாரிகளும் அதே மாதிரி தான் இருந்தார், நீயும் அதே மாதிரி இருக்காதன்னு ஆண்டவர் அந்த இடத்துல சொல்கிறதுக்காக சொல்கிறாரு. அந்த காலத்தில் விபச்சாரிகள் நல்லா அலங்காரம் பண்ணிட்டு பன்னிக்குட்டி கணக்காக அங்கே இருப்பாளுங்க. அதே மாதிரி நீயும் அந்த பன்னிக்குட்டி மாதிரி ஆகிட்டு நீயும் வந்து ஏன் சபையில் உட்கார்ற, நீயும் வந்து ஏன் சர்ச்சில் உட்கார்றன்னு கேட்குறதுக்கு தான் அந்த இடத்துல கேட்காரு. வெளியே நீ இப்படி அலங்காரம் அலங்கரிச்சாதான் நீ அங்கே நம்ம அழகாக இருப்போம், அப்போ தான் நம்ம பார்க்க அங்கே பத்து பேருக்கு முன்னாடி அழகாக இருப்போம்னு போகாத. நீ உனக்கு எது நல்லதாக இருக்கோ அதை போட்டுட்டு என் முன்னாடி வந்து ஆசீர்வாதம் வாங்கி என்கிட்ட வான்னு நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு. அதனால நீங்கள் இப்படி அலங்காரமே பண்ணக்கூடாது, இப்படியே இருக்கணும், இப்படி ஃபுல்லாக இப்படி இருக்கும். அந்த இடத்துல ஆண்டவர் எந்த இடத்துலையும் சொல்ல மாட்டார். அப்படின்னா முடியே ஆண்டவர் கொடுக்காம மொட்டை மண்டையாக படைச்சிருக்கலாமே, இப்படி பின்னி போடுவோம் அப்படி பண்ணுவோன்னு தெரிஞ்சு என் மொட்டை மண்டையாக படைச்சிருக்கலாமே. நம்ம அந்த விபச்சாரிகள் மாதிரி இல்லாமல், அந்த அசிங்கமாக உள்ளவங்க மாதிரி இல்லாமல், நீ கடவுளுடைய பிள்ளை, நீ கடவுளுடைய பொண்ணுங்கிற அந்த தெரிகிற மாதிரி அந்த இடத்துக்கு சபைக்கு வா, அந்த இடத்துக்கு ஜபத்துக்கு வான்னு ஆண்டவர் சொல்கிறாரு. அப்படின்னா நம்ம எப்படி இருக்கணும்? ஆண்டவருக்குள்ளே அழகாக இருக்கணும். உலக காரியத்தில் அழகாக இருக்கக்கூடாது, ஆண்டவருக்குள்ளே அழகாக இருக்கணும். உலகத்தில் இதுதான் அழகுன்னு போடுறதெல்லாம் நம்ம அழகுன்னு தேவையில்லை. ஆண்டவருக்குள்ளே எப்படி அழகாக இருக்கும், ஆண்டவருக்குள்ளே நம்ம எப்படி இருக்கோம், நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையை வளர்த்து நம்ம வெளித்தோற்றம் எப்படி ஆண்டவருக்குள்ளே அழகாக இருக்குது, உலக காரியத்துக்கு போக அழகா இல்லாமல் ஆண்டவருக்குள்ளே எப்படி அழகாக இருக்குன்னு அதே மாதிரி இருன்னு சொல்கிறாரு. அப்படின்னா நம்ம எப்படி இருக்கணும்? ஆண்டவருக்குள்ளே அழகாக இருக்கணும். உலகத்தில் இதுதான் அழகுன்னு சொல்கிறதுல நமக்கு தேவையில்லை. நமக்கு எது அழகு, ஆண்டவர் எது நம்ம அழகாக வச்சிருக்காருன்னு அதை போட்டு போங்க. அதை தான் அந்த இடத்துல சொல்லியிருக்காரு. அதனால நம்ம அலங்காரமே பண்ணக்கூடாதுன்னு ஆண்டவர் எந்த இடத்துலையும் சொல்ல மாட்டார். அந்த இடத்துல சொன்னது விபச்சாரிகள் அந்த காலத்தில் அதிகமாக தான் இருப்பாங்க, அலங்கரிச்சுட்டு அப்படி இப்படி இருப்பாங்க. அதே மாதிரி நீ இருக்காதுங்கிறத அந்த இடத்துல சொல்லியிருக்காரு. இதே மாதிரி இந்த இதை நான் ஏற்கனவே ஒரு தடவை சொல்லியிருக்கேன், திருப்பி உங்களுக்கு இதற்காக சொல்கிறேன். இதே மாதிரி பைபிள் உள்ள வசனம் புரியலை, அர்த்தம் புரியலை, எதுவும் கேள்வி பதில் இருக்குது, ஜெபம் பண்ணணும், இல்லைன்னா உங்கள் சாட்சிகள் எதுன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். அண்ட் இருக்கிறவர்கள் அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமீன்.